அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முக வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. சூடாமணி மட்டும் முக்காடு போட்டுட்டு வராங்க. சரி எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்க, நாம ஏன் நடந்து போகணுமா, அது இந்த வேகாத வெயில்லேன்னு கேட்குறாங்க பாக்கியம். அத்தே சூரியன் சுட்டெரிக்கிற வெப்பத்தை விட அம்மா மனசுல இருந்துகிட்டு இருக்கிற தணல் அதிகம் இல்லையா? ஊருக்கு முன்னாடி என் அம்மா பட்ட பகல்ல எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிந்து போக வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அம்மா நேத்தே சொன்னமல்ல, எதுக்கு இந்த முக்காடு, முக்காட்டு எடுமா அப்படின்னு கனி போய் அந்த முக்காட்டை எடுத்து விடுறாங்க. ஆமாண்டி ராசாத்தி கெட்டிக்காரி நீ, வீடு தான் பக்கமாச்சே, நம்ம நடந்தே போய்க்கலாம் விடுங்கிறாங்க பாக்கியம். ஆமாண்டி பக்கத்துல தானே வீடு, போலாம் நடங்க நடங்கங்கிறாங்க வைகுண்டம். போகும்போது சொடலின்னு ஒருத்தர் வராங்க. அவங்கள கூப்பிட்டு இது யாரு தெரியுமா, என் அம்மைன்னு பெருமையா சொல்றாங்க சண்முகம். நெருப்புல விழுந்து உத்தமேன்னு என் அம்மா நிரூபிச்சுட்டு வருதுங்கிறாங்க. ஆமா சூடாமணி, நாங்க பேசுனதெல்லாம் தப்பு தான், அந்த நாசமா போனவ சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை தப்பு தப்பா பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடாத்தாங்கிறாங்க. சண்முகம் நீ எதையும் மனசுல வச்சுக்காத, எங்களை மன்னிச்சிடுங்கிறாங்க. பரவாயில்ல போ போங்கிறாங்க. அந்த வீதியில போறவங்க ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு சூடாமணி வா, வந்து வீடு வந்து காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலாவான்னு கூப்பிடுறாங்க. அக்கா கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, நாங்கள் எல்லாருமே இன்னொரு நாள் வரோம்னு சொல்லிட்டு வராங்க சண்முகம். இன்னொருத்தர் வராங்க. அந்த பாலா போன சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நாக்கு மேலே பல்ல போட்டு என்னென்னமோ பழி சொல்லிட்டோம், எங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிட்டோம் சூடாமணிங்கிறாங்க. பரவாயில்லண்ணே விடுங்கன்ட்டு வர்றாங்க சூடாமணி. எல்லாரும் வீட்டுக்கு நடந்தே வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது முத்துப்பாண்டி வாசல் திண்ணையில் உட்காந்துருக்காங்க. எசைக்கு தான் பார்த்துட்டு அத்தை அங்கே பாரு யாருன்னு பாருங்கிறாங்க. அட முத்துப்பாண்டி அப்படின்னு போய் எல்லாரும் முத்துப்பாண்டி எப்போ வந்தேன் எல்லாரும் வந்தேன்னு கேட்குறாங்க. ஏலே பாண்டி ஒரு போனை போட்டிருந்தா நான் ஆட்டோ பிடிச்சி வந்துருப்பனாலுங்கிறாங்க பாக்கியம். பாண்டி நல்லா இருக்கியான்னு சூடாமணி கேட்குறாங்க. ங்கிறாரு. ரத்னம் சீக்கிரமா போய் கதவை திறந்து விடு, பாண்டி உள்ள வரட்டுங்கிறாங்க. பரணி சண்முகத்துக்கிட்ட டேய் எங்கள் அண்ணன் வந்திருக்கான்ல வான்னு கூப்பிடுறா அப்படின்னு சொல்றாங்க. வா வா அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். டேய் வான்னு கூப்பிடுவேன், வாங்க மச்சான்னு கூப்பிடு, இல்லை உன்னை கொன்னுடுவான் பார்த்துக்கோங்கிறாங்க பரணி. வாங்க மச்சான் வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க சண்முகம். இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அலங்காத மொத்தம் கொடுக்குறாங்க பரணி. என்ன மாப்பிள்ளை ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே வந்துட்டீங்க போல இருக்குன்னு வைகுண்டமும் கேட்கறாங்க. அத்தே உள்ள வர சொல்லுங்க, சாப்பாடு ரெடியா தானே இருக்கு, வந்து சாப்பிட்டு போட்டுங்கிறாங்க ரத்னா. ஆமாடி எசுக்கி போய் டிஃபன் எடுத்து வை, அவ சாப்பிட்டு போட்டுங்கிறாங்க பாக்கியம். இல்ல இல்ல அம்மா நான் வீட்டுக்கு தான் போறேன், நான் வீட்டுக்கே போயிடுறேங்கிறாங்க பாண்டி. வீட்டுக்கு போறதுன்னா அங்கேயே போக வேண்டியதானே, இங்க எதுக்கு வந்தீங்க அத்தான்ங்கிறாங்க கனி. வாய் மூடிடி, அவர் ஒய்ஃப் இங்க தானே இருக்கா, பார்க்கணும்னு வந்திருப்பாருங்கிறாங்க வீரா. எசுக்கிக்கு இதை கேட்டதும் வெக்கம் தாங்க முடியல. எல்லாரும் வாய் மூடிக்கிட்டு இருக்கிறீங்களா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை கிட்ட மட்டும் மரியாதை இல்லாத பேசிட்டு இருக்கிறீங்கன்னு வைகுண்டம் அதட்டுறாங்க. மாப்பிள்ளை உள்ள வாங்கன்னு வைகுண்டம் கூப்பிடுறாங்க. இல்ல வேண்டாங்கிறாங்க. இல்லை வந்ததும் வந்துட்டு நீ சாப்பிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க பாக்கியம். சாரு அவங்க அம்மாவை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருப்பாங்க. அண்ணே இங்க பாரு, அம்மால இப்ப வராது, வேணா உன் ஒய்ஃபை கூட்டிட்டு போங்கிறாங்க பரணி. ஏ எஸ்கே நீ கூட போடிங்கிறாங்க பரணி. அச்சோ நானாங்கிறாங்க எஸ்கே. அம்மா இவளையாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமா அவ தானே உன் பொண்டாட்டி, அவளை தான் நீ கூட்டிட்டு போகணும், கூட்டிட்டு போங்கிறாங்க பாக்கியம். பாண்டி ஒன்றும் நீ உள்ள வந்து சாப்பிடு, இல்லைன்னா எஸ்கே கூட்டிட்டு போய் சாப்பாடு பண்ணி கொடுக்க சொல்லி சாப்பிடு. அத்தான் எஸ்கே அக்கா கைப்பக்குவம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கனி சொல்கிறா. டேய் நீ வீட்டில் தான் போய் சாப்பிடணும்னா எஸ்கேயை கையோட கூட்டிகிட்டு போய் சமைச்சு கொடுக்க சொல்லி சாப்பிட வேண்டியதானுங்கிறாங்க பரணி. வந்தானா கூட்டிகிட்டு போங்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும் போகட்டுமான்னு அம்மா கிட்ட கேட்குறாங்க எஸ்கே. போடி அப்படிங்கிறாங்க சுடமணி. எஸ்கே அவன் தான் பேச முடியாம நிற்கிறான்ல, நீ என்னடி மறுபடியும் சங்கடப்படுத்திக்கிட்டு நிற்கிற, நீ கூட போடிங்கிறாங்க பரணி. ஏ எஸ்கே நீயும் சாப்பிடலையில, வா வந்து சாப்பிட்டு போங்கிறாங்க ரத்னா. ஐயா அவரே சாப்பிடல, நான் மட்டும் சாப்பிட முடியுமா? வீட்டில் மாவு இருக்கு, அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க எஸ்கே. மாமா போலாமான்னு எஸ்கே கேட்குறாங்க. ஏ பாண்டி அவ தான் ஆசையாக கூப்பிட்றல்ல, நீ போக வேண்டியதானுங்கிறாங்க பாக்கியம். பாண்டியனும் சரி வான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியும் எஸ்கேயும் பைக்கில் உட்காந்துக்கிறாங்க.
உட்காரும் போதே ஏ மேலே படுதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்படியா அப்படின்னு சொல்லி ரெண்டு கையும் பின் கையை பிடிச்சிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் போகும்போது டாட்டா சொல்லிட்டு எசக்கி ஜாலியாக கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க.
பட்டா
குத்தம் தொட்டா குத்தங்கிற மாதிரி எசக்கி எவ்வளவு தூரம் தள்ளி உட்காந்து ஓரமாக ஒதுங்கி வராங்க. ஒட்டாம உட்காந்ததுனால வண்டி ஓட்டிக்கிட்டே போகுது.
எசிக்கி
அந்த வண்டி மறையிற வரைக்கும் எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிக்கிட்டு சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. இவங்களும் எல்லாரும் சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறாங்க. போற வழியிலேயே ஒரு அக்காவை கூப்பிட்டு, அக்கா இதுதான் என் புருஷன், என் புருஷன் கூட நான் என் வீட்டுக்கு போறேங்கிறாங்க. ஓ ஓ புருஷன் வீட்டுக்கு போறியா, போயிட்டு வா போயிட்டு வா, சந்தோஷமா போய் இருந்துட்டு போறாங்க. இல்லை பேசாம வரமாட்டியாங்கிறாங்க முத்துப்பாண்டி. சும்மா சும்மா தான் சொல்லிட்டு வந்தேங்கிறாங்க. ஆமாமா வாயை முடிக்கிட்டு சத்தமில்லாம வரணுங்கிறாங்க.
ஆ
ஆமா பேசாத வந்தா எனக்கு அழுக வந்துருங்கிறாங்க.
சரி
சரி நான் திட்டல, பேசாத வாங்குறாங்க. அப்படின்ட்டு மறுபடியும் எசக்கி ரெண்டு கையும் பின்னாடியே பிடிச்சிட்டு வராங்க.
குண்டுங்க
மூலியமா வண்டி ஏறி இறங்கி வருது. ஏண்டி இடிக்காம வர மாட்டியாங்கிறாங்க. நீங்கள் குண்டுங்குழியெல்லாம் பிரேக் போட்டுக்கிட்டு வந்தா நான் எப்படி அசையாத கொண்டிருக்க முடியுங்கிறாங்க எஸ்கி. நீங்க முதல்ல பிரேக் போடாம போங்கங்கிறாங்க. ஏ கிறுக்கு, பிரேக் போடாத எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அப்பா இடிக்காம எப்படி வர முடியும், நான் என்ன பொறி மோட்டியா, பொண்ணு பின்னாடி கம்பியை பிடிச்சிக்கிட்டு எப்படி சிரமப்பட்டு வரேன்னு தெரியுமாங்கிறாங்க. முத்துப்பாண்டி மறுபடியும் வண்டி ஓட்டிக்கிட்டு பள்ளத்தில் விட்டுட்டாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வண்டி ஓட்டிடுது. எஸ்கி விழுவுற மாதிரி போறாங்க. ஏய் ஏய் விழுந்து கிழுந்து தொலைச்சிடாத. ஆமா முட்டவும் கூடாதுங்கிறீங்க, பிடிக்கவும் கூடாதுங்கிறீங்க, அப்போ நான் என்ன நடந்து வரட்டா வண்டியிலேயே வரட்டான்னு கேட்குறாங்க எஸ்கி. சே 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 உசுரை வாங்காத, சரி சரி உட்காந்து என் தோலை பிடிச்சிட்டு வாங்குறாங்க. எஸ்கிக்கு அளவில்லாத சந்தோஷம், பட்டாம்பூச்சி வானத்தில் பறக்கிற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமான உணர்வுகளை உணர்றாங்க.
இது
தோலை பிடிச்சிக்குவான்னு கேட்குறாங்க. ஆமாம் ஓவரா கனவு வாங்காத, ஒழுங்கா தோலை பிடிச்சி பத்திரமா வா, உளுந்து தொலைச்சிருவீன்னு தான் நான் சொல்லி கூட்டிகிட்டு போறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. யானை பசிக்கு சோளப்பறி கிடைச்ச மாதிரி முத்துப்பாண்டிக்கும் எஸ்கிக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான பொருத்தமான பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. சிவபாலன் வீட்டில் பசியில் குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்கிறாங்க. பசிக்குதே, அம்மாவுக்கு ஃபோன் போட்டால் நான் இனிமேல் அங்கே வரமாட்டேன்டா, அண்ணி வருவா அண்ணன் வருவான், அங்கே வந்ததும் அண்ணி செஞ்சு சாப்பாடு செஞ்சு கொடுப்பா சாப்பிடுன்னு சொல்லுதே, என்னதான் பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வராங்கன்னு தெரியல, பசி வேற காதை அடைக்குதேன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே முத்துப்பாண்டியை எஸ்கி வந்துடுறாங்க. வண்டி வந்ததும் அப்படியே பிரேக் போட்டு நிற்குது. நின்னபடி நின்னபடி நிற்கிறாங்க. முத்துப்பாண்டி கரண்ட் சாக்கு அடிச்சு கொண்டிருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. எஸ்கியும் அவங்கள பார்த்தபடி கொண்டிருக்காங்க. சிவபாலன் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு, என்னது ரொமான்ஸா, வீடு வந்துருச்சு, ரெண்டு டிக்கெட்டும் அப்படியே உட்காந்துருக்கு, என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலான்னு பார்க்க வரைக்கும் பார்த்தாங்க. பஸ்ஸு கடைசி ஸ்டாப் வந்துருச்சு, இதுக்கு மேலே போகாதுன்னு சத்தம் போடுறாங்க. அப்பவும் ரெண்டு பேர்த்தோட காதுலயே விழல. ஓடன் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. அப்பதான் எஸ்கி முத்துப்பாண்டிக்கு நினைவு திரும்ப திரும்ப பாக்குறாங்க. எஸ்கி சிவபாலனை பார்த்துட்டு வெக்கப்பட்டு உள்ள ஓடிடுறாங்க. முத்துப்பாண்டிக்கும் சிவபாலனை பார்த்துட்டு அப்படியே தலை குனிஞ்சுக்கிட்டு போறாங்க. என்ன பிரதர் லவ்வான்னு கேட்குறாங்க.
ஏ
போட ஒழுங்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்பனே முருகா, இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க சிவபாலன். சரி சரி ரெண்டு பேரும் ஜோடி இன்னைக்கு தனியாக வீட்டில் இருக்காங்க, நம்ம ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, மதினி நான் வெளியில போயிட்டு வரேன்ட்டு போறாங்க. சரி சரி சிவபாலா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க எஸ்கி. எஸ்கே கிச்சனுக்கு போனது முத்துப்பாண்டிக்கு பிடிச்ச மாதிரி காப்பி போடுறாங்க. தண்ணி பாலையும் அளவா ஊற்றி வச்சுட்டு கனவு காங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துப்பாண்டி அவங்க வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து வண்டியில் ரெண்டு பேரும் ஜோடியை வந்த வரைக்கும் கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பால் பொங்கி கீழே போயிட்டு இருக்குது. அச்சோ அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கணும், கவனிக்காம கனவு கண்டுட்டு இருக்கிறோமேன்னு அப்புறம் கரெக்டாக டிகேஷன் போட்டு சர்க்கரை போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. முத்துப்பாண்டி குளிச்சு வந்து டைனிங் டேபிளில் உட்காடுறாங்க. எஸ்கே காப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
என்னது இதுங்கிறாங்க. காப்பிங்கிறாங்க. நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையாங்கிறாங்க. ஆமாம், கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும்னு அத்தை சொல்லியிருக்குதுங்கிறாங்க. எனக்கு காப்பி சக்கரை தூக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறாங்க. தெரியுங்கிறாங்க எஸ்கி. முத்துப்பாண்டி காப்பியை குடிச்சிட்டே இருக்கிறாங்க. தேங்க்ஸுங்கிறாங்க எஸ்கி. எதுக்கு thanks சொல்கிறேன்னு கேட்குறாங்க. காப்பி நல்லா இருக்குதுன்னா பேசாமல் குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். 10 நிமிஷத்தில் டிஃபன் ரெடி ஆயிடும், இங்கேயே கொண்டுருங்கன்னு சொல்லி எஸ்கி சமையல் பண்ண போகிறாங்க. பரணி சூடாமணிக்கு நகைப்பாலிஸ் போட்டு விட்றாங்க. ஐயோ வேண்டாம் அத்தை, இதெல்லாம் எனக்கு எதுக்குங்கிறாங்க. அத்தை இங்கே கொடுங்க, வயசானா இதெல்லாம் போடக்கூடாதுன்னு என்னால் இருக்கா என்ன, பொண்ணுங்கள்னா அலங்காரம் ரொம்ப பிடிக்கும் தானே, கொடுங்க நான் வச்சு விட்றேன்னு வைக்கிறாங்க. போட்டுக்கத்தா, இதனால என்ன, பரணி ஆசைப்படுறல போட்டுக்கோங்கிறாங்க வைகுண்டம். சூடாமணியும் சரின்னு கால் நீட்டுறாங்க. பரணி நகைப்பாலிஸ் வச்சுட்டு இருக்காங்க. கேரளாவிலேருந்து லேடி போலீஸ் 2 பேர் உள்ள வரலாமான்னு கேட்குறாங்க. அடடே வாங்கம்மா வாங்க, கைதுங்களை யாரையாவது நம்ம ஊரில் கொண்டு வந்து ஒப்படைக்க வந்தீங்களான்னு கேட்குறாங்க சண்முகம். இல்லை சண்முகம், சூடாமணி பரோலில் வந்து 20 நாள் ஆச்சுல்ல, இன்னும் 10 நாள் தான் பாக்கி இருக்கு, முன்னாடியே நாங்கள் வந்திருக்கணும், முடியல, அதான் இப்போ வந்தோங்கிறாங்க.
ஏதாவது
முக்கியமான விஷயமான சண்முகம் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சூடாமணி இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் தப்பிச்சு போகலேன்னு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கையெழுத்து வாங்கணுங்கிறாங்க. இது வழக்கமான நடைமுறை தான், பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாதுங்கிறாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லயா கையெழுத்து வாங்கணும்னு கேட்குறாங்க சண்முகம். டேய் பாண்டி தான் மாறிட்டான்ல, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான், போட்டு கொடுத்துருவாங்கிறாங்க பரணி. சரிங்கம்மா நாங்களும் கூட வர கையெழுத்து வாங்கி கொடுக்குறோன்னு சொல்றாங்க பரணி. சூடாமணி நீ இப்படி உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்றாங்க போலீஸ் அக்கா. சீக்கிரமா அப்பீல் போட்டு ஜெயிலிருந்து வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணு, இதுக்கப்புறமா நீ அங்கே வராமல் இருக்க பாருங்கிறாங்க. அதுக்கு தான் நாங்களும் முயற்சி பண்ணுறோம்னு சொல்கிறாங்க பரணி. சண்முகம் நம்ம ஸ்டேஷனுக்கு போகலாமான்னு பரணியும் சண்முகமும் ஸ்டேஷனுக்கு வராங்க. கான்ஸ்டபிள் மோப்னார் ஓடி வந்து அடடே பிரசிடென்ட் ஐயா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. என்ன ஒரு கையெழுத்து வாங்கணும், உங்கள் இன்ஸ்பெக்டர் ஐயா இருக்காரான்னு கேட்குறாங்க சண்முகம். ஏன் மச்சனோட பேரை சொல்லக்கூடாதான்னு கேட்குறாங்க மோப்னார். அண்ணன் அண்ணன் இங்கே தான் இருக்கானா இல்லை ரவுண்ட்ஸ் போயிட்டானான்னு கேட்குறாங்க பரணி. உள்ளதான் இருக்காரு வாங்கம்மான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க மோப்னார். முத்துப்பாண்டி பரணியை பார்த்தது ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, அவங்க கேரளா ஜெயிலேருந்து வந்திருக்காங்க, பரவாயில்ல தான் இருக்காங்க.
அத்தை இவங்க அத்தை
இவங்க 2 பேரும் லைசன்ஸ் ஆஃபீஸர், எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காங்கன்னு நீங்க ஒரு சர்டிஃபிகேட்ல சைன் பண்ணணும் சொன்னதும் முத்துப்பாண்டி உடனே ரெடி பண்றாங்க.
பரணி
மோப்பனார் ரைட்டர் கூப்பிடுங்க, ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணுங்கிறாங்க. லேடி போலீஸ் கிட்ட முத்துப்பாண்டி சொல்றாங்க, சிஸ்டத்துல சர்டிஃபிகேட் இருக்கு, அது வந்ததும் உடனே நான் சைன் பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. பரோல் சர்டிஃபிகேட் எல்லாம் சிஸ்டத்துல இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து என் டேபிளுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. எந்த தடையும் முடக்கடையும் பண்ணாம முத்துப்பாண்டி நல்லபடியா சைன் பண்ணி கொடுக்குறாங்க. என்னடா இது இப்படி பொறுப்பானவனா மாறிட்டானா அப்படின்னு சவுந்தரபாண்டி அந்த பக்கமா நின்று வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த டீட்டெயில் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு நாங்க ஒருக்கா செக் பண்ணிக்கலாமான்னு லேடி போலீஸ் கேட்கறாங்க. போய் பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. வேலை முடியிருக்கு இன்னொரு கால் மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. சரி நம்ம அது வரைக்கும் வெளியில நிக்கலாம் வான்னு பரணியும் சண்முகமும் வெளியில போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், இங்கேயே உட்காருங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஏய் வாடா வந்து உட்காருவான்னு முத்துப்பாண்டிக்கு எதிராக சண்முகமும் பரணியும் உட்காந்துருக்காங்க. என்ன கொண்டு வந்து லாக்கப்ல தள்ளிட்டு சோறு தண்ணி இல்லாம நல்ல தூக்கம் இல்லாம இப்படி நின்றுட்டு மச்சனா மச்சனா எல்லாம் உறவாடிக்கிட்டு கொண்டாடுறீங்களோ, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு அப்படின்னு மொட்டைக்கண்ணை வச்சுக்கிட்டு குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு சவுந்தரபாண்டி.
மச்சன்.
லேடி போலீஸ் 2 பேரும் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம், நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. முத்துப்பாண்டியை கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. பரோல் முடியிருக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு, பத்திரமா கொண்டு போய் உங்க அம்மாவை ஜெயிலில் ஒப்படைச்சிடணும்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி மனசு வச்சா பரோலை உடச்சு நிரந்தரமா ஜெயிலிருந்து சூடாமணியை வெளியில கொண்டு வர முடியும். ஆனா பெத்த அப்ப சவுந்தரபாண்டியை நிரந்தரமா உள்ள தள்ளி ஆகணும். என்ன பண்ண போறாருங்கிறதை நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.